பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
சர்ப்பங்களை எடுப்பாய், தேள்களையும் மிதிப்பாய். சத்ருவின் அதிகாரம் சகலமும் மேற்கொள்வாய். சர்ப்பங்களை எடுப்பாய், தேள்களையும் மிதிப்பாய். சத்ருவின் அதிகாரம் சகலமும் மேற்கொள்வாய். புதுபலன் அடைந்திடுவாய், நீ புதுபலன் அடைந்திடுவாய். புதுபலன் அடைந்திடுவாய், நீ புதுபலன் அடைந்திடுவாய். புதுபலன் அடைந்திடுவாய், நீ புதுபலன் அடைந்திடுவாய். புதுபலன் அடைந்திடுவாய், நீ புதுபலன் அடைந்திடுவாய்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 19வது வசனம். லூக்கா 10:19. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து அவர்களுக்கு அதிகாரங்களை கொடுக்கிறார். அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கும்படியான அதிகாரத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். சத்துருவுடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளக்கூடிய பலனை, அதிகாரத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. எதை குறித்து நீங்கள் பயப்படவே கூடாது. சத்துருவின் சூழ்ச்சிகளை குறித்து, சத்துருடைய கிரியைகளை குறித்து ஒருபோதும் பயப்படவே கூடாது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதபடி நான் உங்களை காத்துக் கொள்ளுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில எந்த சத்துரு பயமும் நமக்கு வேண்டாம். நமக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க, சகல வல்லமையை மேற்கொள்ளும்படி இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே எதை குறித்து நாம் பயப்படவே கூடாது. ஒன்றும் நம்மை சேதப்படுத்த முடியாது.
ஆண்டவர் சேதப்படுத்த விட மாட்டார். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். இங்கே தாவீது எழுதுகிறார், சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து செல்வாய், பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் நீ மிதித்து போடுவாய். எல்லாவற்றையும் உன் காலுக்கு கீழாக ஆண்டவர் கொண்டு வருவார். ஆகவே எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். அவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆனால் கர்த்தர் அந்த சிங்கத்தின் வாயை கட்டி போட்டிருக்கிறார். ஆகவே ஒன்றும் நம்மை சேதப்படுத்த முடியாது. உபாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் எத்தனை பேர் எழும்பினாலும், எத்தனை சத்துருக்கள் எழும்பினாலும் கர்த்தர் உனக்கு முன்பாக அவர்களை முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுத்து விடுவார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக அவர்கள் புறப்பட்டு வரலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் சத்துருக்களை முறிய அடிக்கும் பொழுது அவன் 7 வழியாய் நமக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஆகவே இந்த காலை வேளையில நாம் ஒன்றையும் குறித்து பயப்படாதபடி நாம் முன்னேறி செல்வோம். உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். இந்த காலை வேளையில அநாதி தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அவருடைய மாறாத நித்திய புயங்கள் நமக்கு ஆதாரமாயிருக்கிறபடியினால் நாம் ஒன்றையும் குறித்து பயப்பட வேண்டாம். அவர் நமக்கு முன் சென்று நம்மை பார்த்து சொல்லுவார், சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று ஆண்டவர் நமக்கு கட்டளையிடுவார். நாம் சத்துருக்களை அழித்து போடுவோம். அந்த வல்லமையைத்தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம் சொல்லுகிறது, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷருக்கு என்னை தப்புவிக்கிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துருக்களுக்கு விலக்கி நம்மை விடுவிக்கிறது மாத்திரமல்ல, நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு மேலாக நம்மை உயர்த்துவார். அது மாத்திரமல்ல, கொடுமையான மனுஷருக்கு நம்மை தப்புவித்து ஆண்டவர் பாதுகாத்து வழி நடத்துவார். ஆகவே இந்த காலை வேளையில எந்த சத்துருக்களை குறித்தும் நாம் பயப்பட வேண்டாம். மனுஷரை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். ஆண்டவருக்கு மாத்திரம் நாம் உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து சத்துருக்களை மேற்கொள்ளும்படியாய் ஆண்டவர் சகல வல்லமைகளை நமக்கு கொடுக்கிறார். சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கத்தக்கதாய், எல்லா சத்துருடைய வல்லமையை மேற்கொள்ளத்தக்கதாய் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஒன்று நம்மை சேதப்படுத்த முடியாது. நாம் சத்துருக்களை சேதப்படுத்துவோம், சத்துருக்கள் நம்மை சேதப்படுத்த முடியாது. நம்மை கண்டு சத்துரு பயந்து ஓடுவான். அந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது என்று சொல்லி பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம், அவன் நம்மை விட்டு ஓடி போவான். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இந்த காலை வேளையில நாம் பிசாசுகளை துரத்த வேண்டும், அவன் நம்மை கண்டு ஓட வேண்டும். அப்படிப்பட்ட அதிகாரத்தை வல்லமை இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறபடியினால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானில் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் பயந்து போயிருந்த சூழ்நிலைமைகளை மாற்றி கர்த்தர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கும்படியாய், சத்துருடைய சகல அதிகாரங்களை மேற்கொள்ளும்படியாய், சகல வல்லமைகளை மேற்கொள்ளும்படியாய் இந்த காலை வேளையிலே எங்களுக்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறபடியினால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பிசாசுக்கு எதிர்த்து நின்று ஜெயமெடுக்க நீர் உதவி செய்யும். ஒன்றும் சேதப்படுத்த முடியாது என்று சொல்லி தைரியமாய் முன்னேறி செல்ல ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.